உண்மையா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சத்தியம் என்னன்னா, எப்படி வாழ்ந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம நேரா பரலோகம் போயிடுவோம். ஒரு முறை ரட்சிக்கப்பட்டாலே போதும், பரலோகம் போயிடும். இப்படிலாம் ஒரு வேளை உங்களுக்கு கணக்கு இருக்கும். என்னங்க முதல்ல அதானே சொன்னீங்க, ஞானஸ்நானம் எடுத்தா பரலோகம் வந்துடலாம், ஞானஸ்நானம் எடுத்தா போதும், ஆண்டவர் கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிடுவாரு, உங்க உங்களுடைய பெயர் வந்து ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும், இதெல்லாம் சொன்னீங்களே. அம்மா சொன்னோம் தான். இன்னைக்கு அதை இல்லைன்னு மறுக்கல. ஆனா வேத புத்தகம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனை ரட்சிக்கப்படுவான். உங்களுடைய ரட்சிப்பு எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற ஒரு ரட்சிப்பா இருக்கும். வேத புத்தகம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? பரிசுத்தமுள்ள ஒரு தேவன். முதல்ல அவர் எதுக்கு நம்மளை ரட்சிக்கிறார் தெரியுமா? பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தான் அவர் முதல்ல நம்மளை ரட்சிக்கிறார். ஏன்னா நான் சொல்லல, வேத புத்தகம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதே கிடையாது. பரிசுத்தம் இல்லாமல் நீங்க இயேசு கிறிஸ்துவ பார்க்கவே முடியாது, பரலோக ராஜ்யத்துக்கு போகவும் முடியாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இருக்கிற பிரசங்கங்கள் எல்லாம் பார்க்கும்போது, நீ செஞ்ச பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவத்துக்கு கூட ஆண்டவர் வந்து சரி கட்டிட்டாரு, அதனால நீங்க பாவம் செய்யுங்க, கிருபை உங்களை மூடிடும் என்று சொல்லி கூட வேதத்தை புரட்டி பேசுகிற அநேக ஊழியர்கள் இன்னைக்கு எழுந்திருக்கிறாங்க. வேதத்தை புரட்டி ஒண்ணு மாத்திரம் புரிஞ்சு கொள்ளுங்க, வசனத்திற்கு ஏற்றார் போல நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்துவ ஜீவியமே தவிர உனக்கு ஏற்றபடி வசனத்தை நீ மாற்றவே கூடாது. வசனம் என்ன சொல்றது அதுக்கு கீழ்ப்படி, வார்த்தை என்ன சொல்றது அதுக்கு கீழ்ப்படி. அல்லது நமக்கு தேவைப்பட்ட வசனம் எங்க இருக்கு, ஏதா இருக்கு, இதை நோண்டி கிளறி அதை மாட்டு எடுத்துக்கொண்டு ஊழியத்தை செய்வது பேர் ஊழியமே கிடையாது. சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற ஊழியர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவை. அதைத்தான் அவங்க எதிர்பார்க்கிறார். அதை தவிர்த்து நீங்க என்ன செழிப்பை பத்தி பேசினாலும் சரி, ஐஸ்வர்யத்தை பத்தி பேசினாலும் சரி, ஆசீர்வாதத்தை பத்தி பேசினாலும் சரி, எதுவும் உங்களை பரலோகம் கொண்டு போகிறதே கிடையாது. ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறான்னா அவன் எதுக்காக ரட்சிக்கப்படுறான்? ஆண்டவனோடு வாழணும், அவரை போல வாழணும், அவரோடு வாழணும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணும். இதற்கு தான் நம்மளுக்கு ரட்சிப்பு தேவை. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், முடிஞ்சு போச்சு, என் பேர் ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்துல எழுதிட்டாரு, இது உங்களுடைய நம்பிக்கை. அதை நான் தவறாக சொல்லல. ஆனா அதே சமயத்தில் உங்களுடைய ரட்சிப்பை ஜாக்கிரதையுடன் நீங்க கையாள வேண்டும்.
உங்களை வழி விலகுகிற செய்கைகள் வருதா, அதை விட்டு நீ வழிக்கு விலகி வா. பாவம் நம்மளை நெருக்குதா, அதை தூர போட்டுட்டு நீ வா. அதுதான் நீ ஆண்டவர் முக்கியமாக வாங்குகிற ஒரு அர்த்தம். அதுதான் நீ பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அர்த்தம். அப்ப நீதிமொழிகள் ஒன்று பத்துல பார்க்கிறோம், பாவிகள் நயம் காட்டினாலும் நீ அதற்கு சம்மதியாதே. இன்னைக்கு பாவத்தை தாராளமாக செய்கிற, பர்மிஷன் கொடுக்கிற சத்தியங்கள், போதனைகள் எல்லாம் எழும்பி இருக்கு. ஆனா இதன் மத்தியிலும் கூட சத்தியத்தை பேசுகிற சில வாய்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்பட்டிருக்கு திறக்கப்பட்டிருக்கு. நீங்க முன்னொரு காலத்தெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு ஊழியக்காரரு ஒரு கடிந்து கொள்ளுகிறாரோ அல்லது சத்தியத்தை சொல்லும் போது அதற்காக மனம் திரும்பிகிற எத்தனையோ விசுவாசிகளை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு சத்தியத்திற்கு மனம் திரும்புபவர்கள் அல்ல, வேறு சபை பக்கம். ஆனா ஆண்டவர் ஒரு நாளும் அப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்றதில்லை. ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், ஐயோ ஆண்டவர் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா, அவர் மனதுருக்கம் கொண்ட ஒரு தெய்வம், அவரை வச்சு நீங்க பயம் காட்டாதீங்க எங்களுக்கு, இயேசு கிறிஸ்து வச்சு நீங்க பயம் காட்டாதீங்க, அவர் எப்பயும் அன்புள்ள தெய்வம் தான். நாங்க மறுக்கலையே, அவர் அன்புள்ள தெய்வம் தான், பாவிகளுக்காக இறங்கி வந்த தெய்வம் தான், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார், அதை நாம் ஒற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் எந்த ஒரு மனுஷனும் பாவத்தோடையே வாழ்ந்து பாவத்தோடு சாகணும்னு ஆண்டவர் எந்த இடத்துலயும் சொல்லல. நீ ரட்சிக்கப்பட்டியா, ஞானஸ்நானம் எடுத்தியா, பாவத்தை விட்டு வெளி வந்தியா, சாட்சியா வாழ், பாவம் இல்லாமல் நீ வாழ். பாவம் இல்லாமல் வாழ்வதற்காகத்தான் அவர் உன்னை தெரிந்து கொண்டார். ஒரு சில நேரத்துல எதையும் நம்மை மீறி அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்கு கூட மீண்டும் அவரிடத்துல மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கணும். நீங்க மன்னிப்பு கேட்கும் பொழுதுதான் அந்த இடத்துல மீண்டும் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இல்ல நான் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு பாவம் செஞ்சுட்டு இருக்கிறேன், இப்படிப்பட்ட பிரசங்கங்கள் உங்களுக்கு செய்கிறவங்களை விட்டு முதல்ல நீங்க விலகுங்க, விலகுங்க. ஒருவேளை அவங்களுக்கும் ஐயோ அவங்க கூட்டம் கூடுதே, ஆண்டவர் அவங்க கூட இல்லாமலா அவ்வளவு கூட்டம் கூடிடுச்சு, ஆண்டவர் அவங்க கூட இல்லாமலா இவ்வளவு பேர் அவங்க பிரசங்கங்களை கேட்கிறாங்க. வேதத்தை புரட்டி பேசுகிற ஆயிரம் பேர் சபையுள்ள ஒரு போதகரை காட்டிலும் பத்து பேரை பரலோகத்திற்கு நேராக திருப்புகிற போதகர்கள் தான் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவை. பத்து பேர் பத்து பேர் இருந்தா ஒரு பட்டணத்தை அழிக்க மாட்டான்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வெறும் பத்து பேர். ஆயிரம் சபையில ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. நான் செழிப்பின் உபதேசத்தை பேசியிருக்கேன், கிருபையை பேசிட்டு இருக்கேன். நீ எதை பேசினாலும் சரி, சத்தியத்தை சத்தியமா பேசு. அதனாலதான் வேத புத்தகத்துல ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கு, கடைசி நாட்கள் அநேகர் எழும்பி நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பாங்க, தயவு செய்து அதுக்கு ஏமாந்து போகாதுன்னு சொல்லிடுச்சு.
அநேகர் இன்னைக்கு எழும்பி இருக்கிறாங்க, நான் தான் கடவுள்னு எழும்பி இருக்கிறாங்க, நான் தான் தெய்வம்னு எழும்பி இருக்கிறாங்க. கடவுள் உங்களுக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. நீ தான் கடவுள்னு சொன்னா அதை விட எந்த பாவமும் கிடையாது, அதை விட ஒரு பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. அவர் சர்வ வல்லமை படைத்த ஒரு தெய்வம். அவர் அன்புள்ள தெய்வம் தான், மனதிற்கும் உள்ள தெய்வம் தான். ஆனா அவருக்கு ரெண்டாவது ஒரு டைமென்ஷனும் இருக்கு. அவர் எரிச்சல் உள்ள தெய்வம்னு வேத புத்தகத்துல போடப்பட்டிருக்கு. அவர் அன்புள்ளவராக இருந்து இருந்து பார்த்து அவரே சில டைம்ல டென்ஷன் ஆயிடுவார். சோதோம் கொமோரா பட்டணத்தை அவர் அழிக்க காரணம் என்ன? அங்க பாவம் பெருகி இருந்தது, பாவம் பெருகி இருந்தது. அதை தேவனால் சகித்துக் கொள்ள முடியல. அந்த இடத்துல அவர் அக்கினியை போடுறாரு, அந்த பட்டணம் அழிஞ்சு போயிடுது. இப்ப எங்க போச்சு ஆண்டவருடைய அன்பு நீங்க கேட்பீங்கல்ல? எல்லா எல்லா அன்புக்கும் ஒரு எல்லை இருக்கு. இங்க கூட பாருங்க, புதிய ஏற்பாட்டிலையும் பாருங்க, தேவாலயத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டுல நீங்க அதிகமா பார்க்கும்போது ஆண்டவர் கோபப்பட்டு அதிகமா நீங்க பார்க்கவே முடியாது, ரொம்ப ரேர் தான். ஆனா தேவாலயத்தை கெடுக்கும் பொழுது, தேவாலயத்தை சந்தையாக மாற்றும் பொழுது அங்க ஆண்டவர் சாட்டை எடுத்து சுழற்றுறாங்க. இன்னைக்கு சபைகள் எப்படிப்பட்டதா இருக்குது தெரியுமா? ஒரு சந்தையா மாறி போச்சு, பிசினஸா மாறி போச்சு. எதையாச்சும் ஒண்ணு பேசி மக்கள் இடத்துல இருந்து பணத்தை கறக்கிற ஒரு இடமா மாறி போயிடுச்சு. இல்ல பிரியமானவர், சத்தியத்திற்கு நீங்க சாட்சியா நிற்கும் போது ஆண்டவர் உங்க பக்கத்துல நிற்பார். ஆண்டவர் உங்க பக்கத்துல நிற்பார். லூக்கா இருபத்தி ஒன்று எட்டு நீங்க வாசிச்சு பாருங்க, நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு வருவாங்க. இன்னைக்கு தேவாலயம் எப்படிப்பட்ட இடமா இருக்கிறது தெரியுமா? ஆலயம் எப்படிப்பட்ட இடமா இருக்கு தெரியுமா? தேவன் வாசம் செய்கிற இடம், தேவனை பிரதிபலிக்கிற இடம், தேவனோட ஐக்கியம் கொள்கிற இடம், இது தேவாலயம். ஆனா இன்னைக்கு அநேக ஊழியர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இயேசுவை பிரபலப்படுத்துறாங்க இல்லையா, அவங்கள அவங்க முதல்ல பிரபலப்படுத்திக்கிறாங்க. இயேசுவை பிரபலப்படுத்துற சபைகள் எங்க இருக்கு? இயேசுவை பிரபலப்படுத்துகிற சபை, இயேசுவுக்காக ஜெபிக்கிற சபை. நீ நிற்கிற இடம் தேவ சமூகம். அந்த தேவ சமூகத்துல இயேசு எப்படிப்பட்டவர் நீ காட்டு, நீ உண்மையான போதகர். நீ எப்படிப்பட்டவர்னு உன்னை காட்டுறதுக்காக இல்லை, அதற்காக சபை கொடுக்கப்படாது, அதற்காக ஆண்டு உனக்கு ஊழியத்தை கொடுக்கல. எப்பேற்பட்ட தீர்க்கதரிசிகள் எல்லாம் வாழ்ந்து இருந்து மறைந்து போனாங்க. மோசேலாம் இருந்த இடம் தெரியல, இன்னைக்கு கூட ஒரு கல்லறை கூட கண்டுபிடிக்க முடியல. நம்மை நாம் எடுத்து காட்டுகிற இடம் தேவ சபை கிடையாது.
சிலருக்கு வந்து இது வந்து ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா பயன்படுத்துகிற இடமா தேவசபை இருக்குல்ல. இது நீங்க ஃபேமஸ் ஆகிற பிளாட்ஃபார்ம் கிடையாது. ஃபேமஸான ஆண்டவரை உங்க மத்தியில, உங்க சபையார் மத்தியில இன்னும் ஃபேமஸ் ஆக்குற இடம் தான் சொல்றேன். அப்படிப்பட்ட போதனைகள் எங்க? அப்படிப்பட்ட வார்த்தைகள் எங்க? இன்னைக்கு இவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் கூட்டம், ஒரு ஃபேன் பேஸ் இருக்கணும். ஐயோ இவர் வராரா, நம்ம கண்டிப்பா போகணும். ஐயோ இவர் வராரா, நம்ம கண்டிப்பா போகணும். இயேசு வராரா? எங்க ரெண்டு மூன்று பேர் இருக்கிறாங்க, அவங்க அந்த இடத்துல ஆண்டவர் வந்துட்டாருங்க. உங்க சபையில ரெண்டு மூணு பேர் கூடி பேர் கூட ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் அங்க வருவார். இரண்டு பேர் மத்தியில் ஆண்டவர் வந்தார், மூன்று பேர் மத்தியில் ஆண்டவர் வந்தார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த எரிகிற சூளையின் மத்தியில ஆண்டவர் வந்தார். இன்னைக்கு நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவர் வருவார். ஆனால் நீங்கள் பாவியாக வாழ்கிற இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் அவர் விரும்புறதே கிடையாது, ஒரு நாளும் விரும்புறதே கிடையாது. வேத புத்தகம் சொல்லுகிறது, அவர் பாவிகள் மேல் நாள்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன், சினம் கொள்ளுகிற தேவன். ஐயோ நான் எப்படிங்க எப்படி இருக்க முடியும்? அவர் தானே என்ன பரிசுத்தமாக, அவர் பரிசுத்தமாக்குறதுக்காக தான் நான் இருக்கிறேன். என்னை நானே நான் எப்படி பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியும்? உன்னை நீ பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஆனால் பரிசுத்தமாவதற்கான வாஞ்சை எனக்குள்ள இருக்கணும். பரிசுத்தமாவதற்கான தாகம் உனக்குள்ள இருக்கணும். ஒரு பாவம் உன்னை விட்டு போகலையா, உபவாசம் போட்டு அழு. இந்த பாவத்தினால மேற்கொள்ள முடியலன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லு. அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் உதவி செய்வார். அதற்கான வேரை பிடுங்கி போடுவார். ஆண்டவர் என்ன பரிசுத்தமாகட்டும், ஆண்டவர் என்ன பரிசுத்தமாகட்டும் சொல்லிட்டு நீ ஆண்டவர் மேல பழிய போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தனா உனக்கு நரகம் கன்ஃபார்ம், நரகம் கன்ஃபார்ம். சிலர் வந்து பரிசுத்தமாக விரும்புறது இல்லை. அதனால பழி எங்க இருக்கும் போயிடுது, கடைசி ஆண்டவர் மேல போயிடுது. ஐயோ அவருக்கு தான் அவர் என்ன எப்ப என்ன பரிசுத்தமாக்குவாரோ அப்பதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பரிசுத்தமாக்குவார் தான். எப்ப தெரியுமா? நீ முதல்ல விரும்பணும். நீ சுகமாகிறதா இருந்தாலும் சரி, பரிசுத்தமாகிறதா இருந்தாலும் சரி, எதை பெற்றுக்கொள்வதா இருந்தாலும் சரி, முதல்ல நீ விரும்பு, நீ விரும்பு. நீ விட முடியாத பாவத்துக்காக கதறி அழு தேவ சமூகத்துல. அப்ப சொல்லு, நீ சொல்றது நியாயம். எதுவும் பண்ணாம நீ உபவாசரிக்க மாட்ட, ஜெபம் பண்ண மாட்ட, வேதத்தை வாசிக்க மாட்ட, ஆண்டவோட தனிப்பட்ட உறவு கிடையாது, பாவம் உன்னை பின்தொடருது, ஆனா அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, என்ன அது நான் வந்து அதை மேற்கொள்ற அளவுக்கு எனக்கு வல்லமை இல்லை. என்ன நியாயம் இதெல்லாம்? இந்த நியாயத்தை எங்க படிச்சீங்க, எங்க கத்துக்கொண்டீங்க?
பாவம் மேற்கொள்ள முடியலையா? உண்மையாக உனக்கு அந்த வாஞ்சை இருந்துச்சுன்னா நீ உபவாசம் பண்ணி அழுது புலம்பு ஆண்டவர் சமூகத்துல. பாவம் செய்த தாவீது கூட ஆண்டவர் மறுபடியும் அவன் மனம் வருந்தி அழுது மன்னிப்பு கேட்கும் போது என் இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது ஆண்டவர் சொல்றாங்க. நீ தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனா மாறணும்னா உன் பாவத்தை விட்டு முதலாவது மனம் திரும்பு. இதை சொல்லுகிற சபைக்கு நேராக உன்னை நீ திருப்பணும். இல்லை, இதை என்னால கேட்க முடியலங்க, ரொம்ப கடிந்து கொள்ளுதலா இருக்கு. இன்னைக்கு கடிந்து கொள்ளுதல் என்னைக்கு சபையை விட்டு வெளியே போனதோ அன்னைக்கு பிசாசு உள்ள வந்துட்டான். கடிந்து கொள்ளுதல் போயிடுச்சு, இப்ப பிசாசு உள்ள வந்துட்டு எப்படின்னா இருப்பா, நீ எதையாச்சும் செய்யும், நான் என்னத்தை பாக்குறேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை எப்படின்னா ஆண்டவர் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இயேசுவுக்கு தேவை எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஒரு போலீஸ்காரர் என்ன நினைக்கிறார்? அவனுடைய பிள்ளை எனக்கு அடுத்தபடியாக ஒரு போலீஸ் ஆவாங்க, டாக்டருடைய பிள்ளை எனக்கு அடுத்தது என் பிள்ளை ஒரு டாக்டர் ஆவாங்க, இப்படி யோசிக்கிறாங்கல்ல. ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும் நான் பரிசுத்தரா இருப்பது போல என் பிள்ளை பரிசுத்தமா இருக்கணும்னு ஏன் விரும்ப மாட்டாரு? ஏன் விரும்ப மாட்டாரு? இன்னைக்கு அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. செழிப்பு, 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 கிருபை, கிருபை, கிருபை. கிருபை என்பது பாவம் செய்வதற்கான சாவி கிடையாது. தகுதி இல்லாதவனுக்கு காட்டப்படுகிற இரக்கம் தான் கிருபை. அதுதான் கிருபை. நீ வாரம் ஃபுல்லா பாவம் செஞ்சுட்டு கடைசியா நீ போயிட்டு திருவிருந்துக்கு நாக்கு நீட்டுனா அதை நீ பரிசுத்தமாயிடுவியா? நீ வாரம் ஃபுல்லா அழுத்துட்டு போய் உட்காரு. ஆண்டவரே, இந்த வாரம் ஃபுல்லா நான் உபவாசம் பண்ணேன், ஜெபிக்கிறேன், இப்ப என்னுடைய பாவத்தை மாற்றுன்னு சொல்லி கர்த்தர் அதை செய்வார். அதை செய்வார். அதை மேற்கொள்வதற்கு வல்லமையை கொடுத்தார். நீ எப்போது பாவத்தை மேற்கொள்ள முடியும் தெரியுமா? எப்போது பரிசுத்த ஆவியானவரால் நீ அளவில்லாமல் நிரப்பப்படுகிறாயோ நிரப்பப்படுகிறாயோ அப்போது நீ பாவத்தை மேற்கொள்ள முடியும். பாவத்தை மேற்கொள்ள முடியும். இன்னைக்கு இப்படிப்பட்ட சத்தியத்துகளை பேசுறவங்களை வந்து இந்த செழிப்பு போதகர்கள், கள்ள போதகர்கள், வேத புரட்டு போதகர்கள் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அவங்களுக்கு வெளிப்பாடு வரல, இன்னும் வெளிப்பாடு வரல. வெளிப்பாடுக்கு முதல்ல அர்த்தம் தெரியுமா? வேதத்தில் உள்ள அதிசயங்களை வெளிப்படுத்தி காட்டுறது, வேதத்துல மறைந்திருக்கிற தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்தி காட்டுவது, வேதத்தில் மறைந்திருக்கிற சத்தியங்களை கோடிட்டு காட்டுவது, இதுக்கு பேர் தான் வெளிப்பாடு. யாருக்கும் தெரியாத ஒண்ணு நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேன். இது வெளிப்பாடா? இது இந்த வெளிப்பாடு தான் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாங்க. இல்ல இல்ல, நீங்கள் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்க.
ஊழியக்காரருக்கு தேவையை எப்படிப்பட்ட பிரசங்கங்கள் தெரியுமா? மக்களை பரலோகத்திற்கு நேராக திருப்புகிற பிரசங்கங்கள். ஒருவேளை நீங்க அப்படி கடிந்து கொள்ள பேசும்போது ஒருவேளை உங்க மக்களே உங்களை ஏத்துக்கலையா, சந்தோஷப்படுங்க. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, ஐயோ இவன் பைத்தியக்காரனாச்சே, இவன் ஏமாற்றுக்காரனாச்சே, இவன் பேச்சுக்கெல்லாம் செவி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இயேசுக்கே அந்த நிலைமை என்ன? இன்னைக்கு சத்தியத்தை மாத்திரம் பேசுகிற போதகர்களுக்கு என்ன நிலைமை பாருங்க. போதகர்களுக்கு என்ன நிலைமை? ஆனா இது எல்லாமே நம்ம எதிர்பார்த்ததுதான். இப்படி எழும்பி வருவார்கள் என்பதெல்லாம் எல்லாம் எதிர்பார்ப்பு தான். இதுல மாற்றம் ஏதும் கிடையாது. ஆனால் ஒன்றை மாத்திரம் நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவரிடத்துல போக முடியாது. பரலோக ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரிக்க முடியாது. ஒரு காலம் அதுக்கு ஷார்ட் ரூட்டே கிடையாது. There is no short route to heaven without a holy life. பரிசுத்த ஜீவியம் இல்லாம நீ கனவுல கண்டுட்டு இருக்க முடியாது. You cannot sincere, but God also with you. You are only dreaming. நான் பரிசுத்தமா வாழல, கடவுளுக்கு ஏற்றபடி வாழல, கடவுளுக்காக வாழல, ஆனாலும் கடவுள் என் கூட இருக்கிறார். கனவு கண்டுட்டு இருக்காது, கனவு கண்டுட்டு இருக்காது. கனவுலாம் தூக்கி தூரம் வை. நிஜத்துல கடவுளுடைய பாதத்தை பிடி, உண்மையில ஆண்டவருடைய பாதத்தை பிடி, ஆண்டவருக்காக வாழ். இந்த உபதேசம் சரியா, அந்த உபதேசம் சரியா, அது சரியா, இது சரியா? ஆராய்ச்சிக்கு முன்பதாக தேவனும் உனக்கும் இருக்கிற அந்த உறவுல முதல்ல ஐக்கியமா இருங்க. அதுக்கப்புறம் ஆராய்ச்சிக்கு போகலாம். இன்னைக்கு சபையினுடைய கண்ணோட்டங்கள் என்ன தெரியுமா? ஐயோ அங்க போனா அவங்க பேசியே நம்மளை இதை பண்ணாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, பேசியே நம்மளை கொண்டுடுவாங்க. இங்க போலாம், நல்லா டான்ஸ் பண்ணிட்டு நல்லா ஏதாச்சும் சொல்லுவாங்க, கொஞ்சம் கலகலன்னு சிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் பக்கத்து பக்கத்துல பேசிட்டு பாஸ்டர் அடிக்கிற மொக்கைக்கெல்லாம் நல்லா சிரிப்பாங்க. கொஞ்சம் ஜாலியா ரெண்டு மணி நேரம் என்டர்டைன்மெண்ட். என்டர்டைன்மெண்ட் பண்ற இடம் சபையா? சபை உனக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ற இடமா? சபை எப்படிப்பட்டது? மறுரூபமாகிற இடம், சாட்சியா நிக்கிற இடம், சாட்சி சொல்ற இடம், இதுதான் சபை. அது என்ன வேணும்? இனி மனம் திரும்புங்க.
மெய்ப்பர்கள் மனம் திரும்பும். ஆடுகளை சிதறடிக்கிற மெய்ப்பர்களுக்கு ஐயோ. நீ அவங்க காணிக்கை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வசனத்தை முதல்ல மாத்தினா அந்த மெய்ப்பர்களை முதல்ல தப்பு. சபைக்கு வராதது பெரிய பாவம் கிடையாது. நீங்க வீட்டுல இருங்க, நான் வந்து உங்களுக்கு ஜெபம் பண்றேன். என்ன காணிக்கை தசம பாகத்தை அனுப்பி விடுங்க. இப்படி சொல்ற சபைகளை விட்டு முதலாவது மனம் திரும்பும். இல்லையா திருவிருந்து பந்திக்கு வரும். மற்ற டைம்ல நீ வீட்டுல உட்காந்து ஜெபம் பண்ணு, ஆண்டவர் நீ ஜெபத்தை கேட்பார். நீயே ஆலயம், நீ ஜெபம் பண்ணு. நாமே ஆலயம் தான். நம்ம தினந்தோறும் ஆலயம், நம்ம நடமாடுகிற ஆலயம். ஆனாலும் தேவ சமூகத்துக்கு நீ கண்டிப்பா போகணும். தேவனுடைய நேரத்தை நீ எடுத்துக்கொள்ளாது. தேவ சமூகத்துல போய் ஆர்ப்பரி. ஏன்னா வேதம் சொல்கிறது, நான் சொல்லல. தேவ சமூகத்தில் தேவன் எழுந்தருளி இருக்கிறான். தேவர்களின் மத்தியில் அவர் நியாயம் விசாரிக்கிறார். தேவ சமூகத்தில் தேவனே வருகிறார். புதிய ஏற்பாட்டுல பாருங்க, இயேசு கிறிஸ்து தன்னுடைய வழக்கத்தின்படியே தேவாலயத்திற்கு தேவாலயத்திற்கு போவது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆசரிக்க வேண்டிய கட்டளைகளாகவும் நம்ம இருக்கிறோம். இதை மக்களிடத்துல சொல்லுங்க. இதுல ஒவ்வொரு கிறிஸ்தவனும் புரிஞ்சுக்கங்க. நீ சபைக்கு போகாதது ஐயோ அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. நான் வீட்டுல ஜெபம் பண்ணிக்கிறேன், நான் வீட்டுல ஆண்டவர் நான் உள்ளத்திலே ஜெபம் பண்ணிக்கிறேன். சில பேர் கேட்டா சொல்லுவாங்க, சபைக்கு போறீங்களா? நல்லா போயிட்டு இருந்தாங்க, இப்ப தாங்க ஒரு ஒரு வருஷமா போறது இல்லை. நீ ஒரு நாள் போகலான்னு நீ பாவி. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியா இருப்பேன்னு சொல்லி ஞானஸ்நானம் எடுத்து நீ ஒரு நாள் ஒரு வாரத்துல ஸ்கிப் பண்ணனா இந்த பாவம் உங்க மேல வரும். இதை சொல்லாத போதகர்களுக்கும் வரும், போதகர்களுக்கும் வரும். ஐயோ ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யல, நான் ஆண்டவரை தனிப்பட்ட முறையில் உணரல, நான் ஏன் சபைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிவாளத்தை போட்டு அவனுக்கு அவனையே சிறைப்பிடிச்சு கொள்ளுகிறான். சபைக்கு போங்க, இந்த வாழ்க்கை மாறும். சபைக்கு போங்க. அங்க இப்படிப்பட்ட வேத புரட்டுகள் நம்ம வெளியே வரணும். சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற சபைகளோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ளணும். போதிக்கிற ஊழியர்களோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ளணும். முதலாவது மனம் திரும்புதல் ஊழியர்களுக்குள்ள வரட்டும், மேய்ப்பர்களுக்குள்ள வரட்டும். கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார்.